திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
திருமேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் திருவே.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பதினோராம் திருமுறை.
ஓராம் திருமுறை
சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்த
செய்த
தில்லை சிதம்பரத்தில் பொன்வண்ணத்தந்தாதி.
தந்தாதி.
இது வரைக்கும் நம்ம பத்து பாடல்களை ஷார்ட்ஸ்லேயும் வீடியோலையுமா போட்டுட்டோம்.
கோயில் சிதம்பரம்
இன்னைக்கு பதினோராவது பாடல்லேருந்து பார்க்க போகிறோம்.
மூணு பாகம் போட்டாச்சு. ஓராவது பாகம்.
நெஞ்சம் தளிர்விட கண்ணீர் ததும்ப முகம் மலர அஞ்சயம் கரதலம் கூம்ப அட்டாங்கம் அடி பணிந்து தஞ்சொல் மலரால் அணியவலோர்கட்கு தாழ் சடையான் வஞ்சம் கடிந்து திருத்தி வைத்தான் பெரும் வானகமே. வானகமாண்டே மந்தாகினி ஆடி நந்தாவனம் சூழ் தேனக மாமலர் சூடி செல்வோரும் சீதவள் சுற்றி கானகம் தேய திரிந்து இராப்பொரும் கனக வண்ண பால் நிற நீற்றற்கு அடியரும் அல்லா படிரருமே. படிரு ஆயின சொல்லி பாழுடல் ஓம்பி பல கடை சென்று இடராது ஒழிந்தும் எழு நெஞ்சமே. எரியாடியம்மான் கடல்தாயின நஞ்சம் உண்ட பிரான் கழல் சேர்தல் கண்டாய் உடல்தான் உள பயன் ஆவா சொன்னேன் இவ்வுலகினுள்ளே. அகால் உருவி தொழுமின் விண்ணால் வீர்பணி மின்னித்தம் பல காமுருவீர் நினைமின் பரமனோடு ஒன்றல் உற்றீர் நலகாமலரால் அருச்சி மின் நாள் நரகத்து நிற்கும் அழகாமுருவி அரணடியாரை அலைமின்களே. அழகாமுருவீர் அரணடியாரை அலைமின்களே.
இந்த அற்புதமான பொண்வண்ணத்தந்தாதி நம்ம சேரமான் பெருமாள் நாயனார் பாடியிருக்காருன்றது உங்களுக்கு தெரியுமா? அவர் பூஜையில் உக்காந்தார்னா நம்மளை மாதிரிலாம் பூஜை பண்ண மாட்டார். நம்மளை மாதிரின்றதுன்னா என்னை மாதிரி பூஜை பண்ண மாட்டார். இங்கே ஒரு ஞாபகம், அங்கே ஒரு ஞாபகம், அவங்க வந்தாங்களா இவங்க போனாங்களா அப்படிலாம் எந்த எண்ணங்களும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணுவார். நடராஜருடைய சிலம்பு சத்தம், சதங்க சத்தம் கேட்குற வரையும் அவர் அந்த பூஜையை விட்டு எழுந்துக்க மாட்டார். அந்த சதங்க சத்தம் ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு பூஜை இவ்வளோ நேரம் பூஜை பண்ணுறோம், சதங்க சத்தமே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இடைவாள் எடுத்து குத்திக்க போயிட்டார். அப்போ நம்ம நடராஜர் ஓடி வரார். நில்லுப்பா நில்லுப்பா நில்லுப்பா, என்னப்பா அவசரப்படாதப்பா, சுந்தரனுடைய பாட்டில் நான் மயங்கி இருந்துட்டேன். சுந்தரனா அது யாரு அப்படின்ன உடனே சுந்தரரையும் நம்ம சேரமான் பெருமாளையும் இணைக்கிறதுக்கு அப்படி ஒரு ஆடல் பண்ணார். அப்போ சொல்கிறார் சுந்தரருடைய பெருமையை, அவனுடைய பாட்டுக்கு நான் அடிமை, அவன் பாட பாட நான் மெய் மறந்து இருந்துட்டேன். ஆ அப்படி அவர் எங்கே இருக்கார், இந்நேரத்தில் இருக்கார், போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு நட்புல சிறந்து விளங்கினாங்க. இந்த அருமையான அற்புதமான இந்த பாடலை கேளுங்க.
அந்தாதி
பொண்வண்ணத்தந்தாதி, நம்ம சேரமான் பெருமாள் அருளிய பொண்வண்ண தந்தாதியில இது வரைக்கும் பதினஞ்சாவது பாடல் வரையும் பாடியிருக்கோம்.
அறுபத்தி ஏழாவது பாடல். நாலு பாடல் இல்லை.
நான்கு பாடல்களை, ஏன்னா நிறைய பாடினா தான் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களே. உங்களுடைய விருப்பம்தான் என்னுடைய விருப்பம். ஏன்னா எப்படியாவது உங்களாண்ட எட்டுன்னு வந்து சேர்க்கணும். அதை பதினோரு பதிகங்களாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு பதிகமாக இருந்தாலும் சரி, நூறாக இருந்தாலும் சரி, ஐம்பதாக இருந்தாலும் சரி, அப்படியே பாடி முடிச்சிட்டேன். ஆகையினால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாவது போட்டு உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்கணும், அப்போவாவது பார்ப்பீங்கன்னு தான் இந்த மாதிரி சிறு முயற்சி. ஒரு நாலு பாட்டு மூணு பாட்டு அது மாதிரி கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு இன்புறுங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. அதை விட நம்மளுக்கு வேற என்ன வேலை? சாப்பிட்றது, தூங்கிறது, சம்பாதிக்கிறது, ஆடம்பரமாக வாழறது வாழ்க்கையில். நமக்கு இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை மனசில் நினச்சிக்குங்க. இன்றைக்கி சாப்பிட்டு இன்றைக்கி தூங்கி எழுந்துக்கிறதோட முடியறதில்ல. நம்மளுடைய இறைவனடியை போய் சேர்ற வரையும் அவனுடைய திருவருள் நம்மளுக்கு எப்போதும் துணையாக இருக்கணும். வாழற இந்த காலத்துலேயும் போய் சேர்ற அந்த காலத்துக்கும் எல்லாத்துக்கும் நம்மளுடைய சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு வேணும். ஆகையினால நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ அவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க பன்னிரு திருமுறைகளையும் படிங்க, கேளுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க தயவு செய்து வந்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெறட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.